வேதம் கேட்போம் வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டினேன் முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒழிந்து போயின சமுத்திரமும் இல்லாமற் போயிற்று யோவானாகிய நான் புதிய ஆகிய பரிசுத்த நகரத்தை தேவநடத்தி நின்று பர்லோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன் அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மனவாட்டியைப் போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு கேட்டேன் அது இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலமாய் இருக்கிறது அவர்களிடத்தில் அவர் இருப்பார் அவர்களும் அவருடைய ஜனங்களாய் இருப்பார்கள் தேவன் தாமே அவர்களோட கூட இருந்து அவர்களுடைய தேவனா இருப்பார் அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார் இனி மரணமும் இல்லை துக்கமும் இல்லை அலறுதலும் இல்லை வருத்தமும் இல்லை முந்தினவைகள் ஒழிந்து போயின என்று விளம்பினது சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர் இதோ நான் சகலத்தையும் புதிதாக்கியிருக்கிறேன் என்றார் பின்னும் அவர் இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள் இவைகளை எழுது என்றார் அன்றியும் அவர் என்னை நோக்கி ஆயிற்று நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் தாகமாயிருக்கிறவனுக்கு நான் ஜீவ தண்ணீர் இலவசமாய் கொடுப்பேன் ஜயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான் நான் அவன் தேவனாயிருப்பேன் அவன் என் குமாரனாயிருப்பான் அவிவிசுவாசிகளும் அருவறுப்பானவர்களும் கொலைபாதகரும் விபசாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரகாராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எடுகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார் பின்பு கடைசியான ஏழு வாதைகளால் நிறைந்த ஏழு கலசங்களுடைய அந்த ஏழு தூதரில் ஒருவன் என்னிடத்தில் வந்து நீ இங்கே வா ஆட்டுக்குட்டியானவருடைய மனைவியாகிய மனவாட்டியை உனக்கு காண்பிக்கிறேன் என்று சொல்லி பெரிதும் உயரமுமான ஒரு பர்வதத்தின் மேல் என்னை ஆவியில் கொண்டு போய் தேவனுடைய மகிமையை அடைந்த இருசலே ஆகிய பரிசுத்த நகரம் பர்லோகத்தை விட்டு தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிறதை எனக்கு காண்பித்தான் அதன் பிரகாசம் மிகவும் விலையுயர்ந்த ரத்தினக்கல்லை உள்ள வச்சிரக்கல்லை போலவும் இருந்தது அதற்கு பெரிதும் உயரமுமான மதிலும் கிழக்கே மூன்று வாசல்கள் வடக்கே மூன்று வாசல்கள் தெற்கே மூன்று வாசல்கள் மேற்கே மூன்று வாசல்கள் ஆக பனிரண்டு வாசல்களும் இருந்தன வாசல்களின் அருகே பனிரெண்டு தூதர்கள் ஆயிருந்தார்கள் வாசல்களின் மேல் இஷ்டவேல் சந்ததியார் ஆகிய பனிரெண்டு கோத்திரங்களுடைய நாமங்களும் எழுதப்பட்டிருந்தன நகரத்தின் மதிலுக்கு பனிரெண்டு அஸ்திபார கற்கள் இருந்தன அவைகள் மேல் ஆட்டுக்குட்டியானவருடைய பனிரெண்டு அப்போஸ்தலரின் பனிரெண்டு நாமங்களும் பதிந்திருந்தன என்னுடனே பேசினவன் நகரத்தையும் அதன் வாசல்களையும் அதன் மதில்களையும் அழைக்கிறதற்கு ஒரு பொற்கோலை பிடித்திருந்தான் அந்த நகரம் சதுரமாயிருந்தது அதன் அகலமும் நீளமும் சமமாயிருந்தது அவன் அந்த கோலினால் நகரத்தை அளந்தான் அது பன்னிராயிரம் ஸ்தாதி அளவாய் இருந்தது அதன் நீளமும் அகலமும் உயரமும் இருந்தது அவன் அதன் மதிலை அளந்தபோது அது தேவனுடைய தூதனுடைய அளவாகிய மனுஷ அளவின்படியே நூற்று நாற்பத்தி நான்கு முழமுமாய் இருந்தது அதன் மதில் வச்சிரக்கல்லால் கட்டப்பட்டிருந்தது நகரம் தெளிந்த பளிங்குக்கு ஒப்பான சுத்த பொன்னாயிருந்தது நகரத்து மதில்களின் அஸ்திபாரங்கள் சகலவித ரத்தினங்களினாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன முதலாம் அஸ்திபாரம் வச்சிரக்கல் இரண்டாவது இந்திர நிலம் மூன்றாவது சந்திரகாந்தம் நான்காவது மரகதம் ஐந்தாவது கோமேதகம் ஆறாவது பதுரம் பதுமராகம் ஏழாவது சுவர்ணரத்தினம் எட்டாவது படிகப்பச்சை ஒன்பதாவது புஷ்பராகம் பத்தாவது வைடூரியம் பதினோராவது சுனீரம் பனிரெண்டாவது சுகந்தி என்வைகளே பன்னிரண்டு வாசல்களும் பன்னிரண்டு முத்துகளாயிருந்தன ஒவ்வொரு வாசலும் ஒவ்வொரு முத்தாயிருந்தது நகரத்தின் வீதி தெளிவுள்ள பளிங்கு போல சுத்த பொண்ணா இருந்தது அதிலே தேவாலயத்தை நான் காணவில்லை சர்வ வல்லமையுள்ள தேவனாகி கத்தரும் ஆட்டுக்குட்டியானவருமே அதற்கு ஆலயம் நகரத்திற்கு வெளிச்சம் கொடுக்க சூரிய வேண்டுவதில்லை தேவனுடைய மகிமையே அதை ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் அதன் வெளிச்சத்திலே நடப்பார்கள் பூமியின் ராஜாக்கள் தங்கள் மகிமையையும் கனத்தையும் அதற்குள்ளே கொண்டு வருவார்கள் அங்கே ராக்காலம் இல்லாதபடியால் அதன் வாசல்கள் பகலில் அடைக்கப்படுவதே இல்லை உலகத்துல மகிமையையும் கனத்தையும் அதற்குள்ளே கொண்டு வருவார்கள் தீட்டுள்ளதும் அருவரப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதும் ஆகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள்